Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து புதன்கிழமைங்க. அது மட்டும் இல்லை, அக்ஷய திருதியை நாள். எனக்கு இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு பார்த்தா 4 மணிக்கு நாள் ஸ்டார்ட் ஆச்சுங்க. எப்பவும் போல் 4:15க்கு பிரம்ம முகூர்த்த தீபம், அதாவது நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் 4:15க்கு ஏற்றிட்டு 4:45 வரைக்குமே மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிப்பேங்க. காஃபி சாப்பிட்றது இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 5 மணியை போல் விளக்க குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு எப்பவும் போல் 6 மணிக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. பொதுவாக அக்ஷய திருதி அன்னைக்கு பல்லியை பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த வருஷம் பல்லியை பார்த்தேங்க. இங்கே தெரியுதுங்களா பல்லி? பாருங்கள், என்னை பார்த்தோன்னே ஓடி போய் ஒளிஞ்சிக்கிச்சு. இந்த நாளில் வந்து, அதாவது அக்ஷய திருதியை நாளில் வந்து பல்லி யார் கண்ணிலும் படக்கூடாது அப்படின்னு வந்து குபேரர் வந்து கட்டளை போட்டிருக்கிறாராம். அப்படி சப்போஸ் யாராவது பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த தரித்திரம் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் வருமாங்க. பார்க்கலாம். இந்த வருஷம் நான் வந்து பார்த்துருக்குறேன். எனக்கு என்ன லக்ஷ்மி கடாட்சம் நடக்குது, எனக்கு என்னென்ன விஷயங்கள் நல்லதாக நடக்குது அப்படின்றத ஃப்யூச்சரில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து அழகாக மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேங்க. இந்த செம்பருத்தி பூ வந்து நம்ம செடியில் பூத்தது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்ன தான் காசு கொடுத்து பூ கடையில் வாங்கிட்டு வந்தாலும் நாம் வச்ச செடியிலேருந்து ஒரு பூ பூக்கும்போது அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து நம்ம சாமிக்கு படைக்கும்போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். அதை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. யாரெல்லாம் இதை உண்மை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பூஜை அறையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். தீபமும் ஏற்றிட்டேங்க. மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் அபிஷேகம் பண்ண போகிறேன். துளசி இலைகள் கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதெல்லாம் அலசி எடுத்து வச்சுட்டேங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எனக்கு பக்கத்துலேயே தாங்க கடை, ஒரு 2 மினிட்ஸில் போயிட்டு வந்துடலாம். போயிட்டு கல்லுப்பு, மஞ்சத்தூள், கிழங்கு மஞ்சள், துவரம்பருப்பு, அதுக்கப்புறமா வந்து சால்ட்டு, உப்பு வகையில் கல் உப்பும் வாங்கிக்கிறேன், சால்ட்டும் வாங்கிக்கிறேன். ஒரு 5 பொருள் வாங்கின்னு வந்து பூஜை அறையில் வச்சு இன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்க போகிறேங்க. தங்க நகையெல்லாம் வாங்கலையா அப்படின்னு கேட்கலாம். தங்க நகை வாங்குகிற அளவுக்கு இந்த வருஷம் இல்லைங்க. பொதுவாகவே அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் தான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் எதுவும் கிடையாது. ஆனால் வாங்குறது நல்லது. தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். அதோட ரொம்ப முக்கியம் அப்படின்னா அன்னதானம் பண்ணுறது. யாருக்காவது ஒரு உயிருக்காவது அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கு என்ன தேவையோ, அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க சொல்கிறது, வெள்ளி வாங்க சொல்கிறது. இப்போ நாம் தங்கம் வெள்ளி வாங்குறது கூட ஒரு முதலீடு மாதிரி தான். நமக்கு அவசரத்துக்கு நம்ம எடுத்து போய் வச்சுக்கிறதுக்கோ இல்லை விற்கிறதுக்கோ நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இருக்கிறவங்க தங்கம் வாங்கலாம். சேர்த்து வச்சுருக்குறோம் தங்கத்தை வந்து வாங்கிறதுக்காக, அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிறதுக்காக சேர்த்து வச்சுருக்குறோம் அப்படின்னா அன்றைக்கி வாங்கலாம், தப்பு கிடையாதுங்க.
தங்கமே வாங்கி ஆகணும், கடன் வாங்கியாவது தங்கம் வாங்கணும் அப்படின்ற ஒரு அந்த மென்டாலிட்டிலேருந்து நம்ம வெளியே வந்துடணும். இப்போ வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக நல்லா ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக அவங்கள ரெடி பண்ணி அவங்களுக்கு பிடித்தமான பொருட்கள், மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்கள் மேலே அவங்கள உட்கார வச்சிடுறாங்க. தனித்தனியாக கூட நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு வைக்கலாம், ஒரு அகல் விளக்கில் போட்டு வைக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த கோமதி சக்கரம், சோழி, வெள்ளை சோழி, கருப்பு சோழி, அப்புறமா குன்றின் மணி, ஜாதிக்காய், ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஒரு 5 ரூபாய் நாணயம், 1 ரூபாய் நாணயம், இது எல்லாமே போட்டு அது மேலே அவங்கள உட்கார வச்சுருக்கிறேன். மல்லிப்பூ, இன்றைக்கி அக்ஷய திருதி அன்றைக்கி கண்டிப்பாக மல்லிப்பூ கிடச்சதுன்னா ரொம்ப நல்லதுங்க. வெள்ளை கலரில் இருக்கிற பொருட்களெல்லாம் வாங்கி வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம். எப்போவுமே நம்ம வெள்ளிக்கிழமையில எப்படி பூஜை பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. ஒரு செம்பருத்தி பூவை வந்து ஃபோட்டோக்கு வச்சேன், ஒரு செம்பருத்தி பூ வந்து சிலைக்கு வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டு மகாலட்சுமி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இது வந்து பணவசிய சொம்புங்க. இது நானாக எனக்கு தோன்ற விஷயத்த நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு பௌர்ணமி அன்னைக்கு அதை செஞ்சு வச்சேன். அதே போல் நிரந்தர கலசம், நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு நிரந்தர கலசம். உண்மையிலே தேங்காய் வச்சு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு மட்டை தேங்காவை ஒரு சொம்பில் பச்சரிசியோ இல்லை தண்ணியோ நிரப்பி அதில் வாசனை திரவியங்கள்லாம் போட்டு அதுக்கு மேலே ஒரு கலச தேங்காய் வச்சுட்டு மாதத்துக்கு ஒரு தரமோ 2 மாதத்துக்கு ஒரு தரமோ மாற்றலாம். அது நமக்கு தேங்காய் அழுகிடுச்சு அப்படின்னா மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படின்றதுனால நிரந்தர கலசம் அப்படின்னே விற்கிதுங்க சின்னதாக. அதில் நமக்கு என்னென்ன இருக்குமோ காசு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, தங்க நாணயம், வெள்ளி நாணயம் இதெல்லாம் அதில் நிறச்சி வச்சுட்டு, நிரந்தர கலசம்னால அதுதாங்க, அதை நிறச்சி வச்சுட்டு எப்போவுமே பூஜை அறையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அதை அடிக்கடி மாற்றணுன்ற அவசியம் கிடையாதுங்க. மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கலாம். அதே போல் ஒரு ஸ்பெஷல் தீபம் இன்றைக்கி ஏற்ற போகிறேங்க. இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகள் எடுத்திருக்கேன். துளசி இலைகள் இல்லைன்னா மருதாணி இலைகள் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். எனக்கு மருதாணி இலைகள் கிடைக்கல, அதனால் துளசி இலைகள். அதில் அதுக்கு மேலாப்பல மல்லிப்பூ, அதுக்கப்புறமா வந்து பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே ஃபுல்லாக பரப்பிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சில்லற காசு எடுத்துகிட்டு அது மேலே பரப்பிட்டு நடுவில் அகல் விளக்கு வச்சு கண்டிப்பாக வந்து நெய் விட்டு தாங்க தீபம் ஏற்றணும். பொதுவாகவே நான் எல்லா வீடியோலாம் சொல்கிறது தான், மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமானது நெய். எல்லா தெய்வங்களுக்குமே நெய் தீபம் ஏற்றினா ரொம்ப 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 நல்லது. நமக்கு வந்து அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்ற பட்சத்தில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது நெய் தீபம் ஏற்றலாங்க. இது வந்து இந்த நெய் வந்து வீரராகவர் கோவிலிருந்து எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தர்றது. மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. அது காலி ஆகிடுச்சுங்க. கடைசி பகுதி இன்னும் 2 தரம் தீபம் ஏற்றுற அளவுக்கு தான் நெய் இருக்குது. ஸோ நான் சொல்லி வச்சுருக்கிறேன், இன்னும் எனக்கு வரலைங்க. 2 மாதம் ஆச்சு, இன்னும் வரலை. வந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும். மற்ற நெய்களை விட அந்த கோவிலேருந்து வர நெய், அங்கே இருக்கிற அந்த மாட்டு தொழு மாடெல்லாம் வச்சு வளர்க்குறாங்க கோவிலில், அதுலேருந்து வர பால் கறந்து அதுலேருந்து நெய் தயாரித்து விற்கிறதா சொல்கிறாங்களா, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் நெய் நல்லாயிருக்கு. நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா கல்லுப்பு, அதுக்கப்புறமா சால்ட்டு, துவரம்பருப்பு, மஞ்சள் கிழங்கு, குண்டு மஞ்சள், மஞ்சத்தூள். இதை எப்பவுமே வந்து கல்லுப்பு வாங்கினா தனியாக வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு ஏற்கனவே வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். கல்லுப்பும் மஞ்சத்தூளும் ரெண்டு பேரையும் ஒன்றா தான் சேர்த்து வாங்கிட்டு வரணுமாங்க. பொதுவாக பெருமாள் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா வரும்போது கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம், லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கல்லுப்பு மட்டும் வாங்கிட்டு வருவோம். இனிமேல் எப்போ போயிட்டு நீங்கள் சுக்கிர ஓரையில் வாங்குறதா இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை கல்லுப்போடு சேர்த்து மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. அதே போல் நெய்வேத்தியங்கள் வந்து இன்றைக்கி பால் பாயசம் செஞ்சு வச்சுருக்கிற பழங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம் முக்கனிகளும் வச்சுருக்கிறேன். அதே போல் வந்து பால் பாயசமும் செஞ்சு வச்சுருக்கேன். தீபம் ஏற்றுறதுக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இதுதான் அக்ஷய திருதியை வழிபாடு. பொதுவாக வருஷா வருஷம் இப்படி தான் வழிபாடு செய்வாங்க. போன வருஷம் மட்டும் பை சான்ஸ் வந்து 8 காயின் வாங்கிட்டு வந்தேன். அஷ்டலக்ஷ்மிகளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி 8 1 கிராம் காயின் வாங்கிட்டு வந்தேன். ஒரு காயின் வந்து 100 ரூபான்னு சொல்லி 8 காயின் வந்து 800 ரூபாய்க்குன்னு வாங்கிட்டு வந்தேங்க. இப்போ வந்து இந்த வருஷம் எதுவும் வாங்குற மாதிரி இல்லைங்க. ஏன்னா இப்போ தான் வீடு கட்டிட்டு வந்தோம். என் நகையை வந்து இப்போது நான் அக்ஷய திருதி அன்றைக்கி 8 காயின் வாங்கிட்டு வந்தேன். நகையெல்லாம் நிறையா சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு நல்ல விஷயத்துக்காக என்கிட்ட இருந்த நகையெல்லாம் விற்றாச்சு. ப்ளஸ் இப்போது சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இந்த கல் வச்ச நகையெல்லாம் இருந்தது பாருங்கள். அது விற்றா நமக்கு வந்து லாபம் வராதுன்னு வச்சுருந்தேன் ஒரு 2 சவரன் கிட்ட. அதை ஏற்ற மாதிரி அடகு கடையில் வச்சுட்டு அந்த காசு எடுத்துகிட்டு வந்து இந்த வீடு கட்டின பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதை கொடுத்தேங்க. ஸோ வந்து இந்த வருஷம் நான் அக்ஷய திருதி அன்றைக்கி அந்த காயின் வாங்கி எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா சொந்தமாக வீடு கிடச்சிது, அது ஒன்று. அதோடு மட்டும் இல்லாமல் பழைய தங்க நகையை மாற்றிட்டு புதுசாக ஒரு கம்மல் எடுத்து போட்டிருக்கிறேன். பழைய கொலுசை மாற்றிட்டு புது கொலுசு எடுத்தேன். இந்த வருஷத்தில் இதுதான் எனக்கு நடந்தது. இப்போ வந்து அழகாக தீபம் ஏற்றிட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. அக்ஷய திருதியை நாள் அப்படின்றது ரொம்பவும் சிறப்பு மிகுந்த நாளாக சொல்லப்படுதுங்க. அந்த நாளில் தான் சிவபெருமான் வந்து அக்ஷய பாத்திரத்தை பஞ்ச பாண்டவர்களுக்கு கொடுத்தார் அப்படின்னும், பரசுராமர் அவதாரம் மேற்கொண்ட நாளாகவும், அதே சமயத்தில் ஆதிசங்கரர் மகாலட்சுமி தாயாரை போற்றி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடிய நாளாகவும், குசேலர் வந்து கிருஷ்ண பகவானை நேரில் பார்த்து தன்னுடைய வறுமை நிலையை மாற்றிய நாளாகவும், இந்த மாதிரி பலவிதமான சிறப்புகள் அன்றைய நாளில் நடந்திருக்குது. அன்றைய நாளில் நாம் தெய்வங்களை வழிபாடு செய்கிறதன் மூலம் நம்மளுடைய வறுமை நிலை நீங்கும் அப்படின்றது தான் பொதுவான தாத்பரியங்க. அதனால தான் செல்வ நிலை உயர்வதற்காகவும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்காகவும் அட்சய திருதியை நாளே நாம் பயன்படுத்துகிறோம். அந்த அளவுக்கு ஆதிசங்கரர் வந்து அந்த நாளில் தான் பாடினார் அப்படி அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு வீட்டில் நமக்கு மனப்பாடமாக தெரிஞ்சால் சொல்லலாம், இல்லை ஃபோனில் டிவியில் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு கூட நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணலாம், மகாலட்சுமி தாயார் போற்றிகள் சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க.
அது மட்டுமே இல்லை, இப்போ வந்து மல்லிகைப்பூனால நான் அர்ச்சனை பண்ணிக்கினேன். 108 தரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கினேன். அதே போல் போன வருஷம் வாங்கின வெள்ளி காயின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு 3 காயின் வந்து பரிகாரம் செய்கிறதுக்காக எடுத்து ஒவ்வொரு இடத்துல வச்சுருக்கிறேன். ஒரு 5 காயின் வச்சு அந்த காயின் கூட கொஞ்சம் ஏலக்காவும் பச்சை கற்பூரமும் போட்டு வச்சுருந்தேங்க. இப்போ அதை வச்சு தான் அர்ச்சனை பண்ணிக்கிறேன் நான். அந்த வெள்ளி காயின் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் மல்லிகைப்பூ போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதோட வாசத்துக்கு வந்து அதை வந்து ஈர்க்கும், அதோட என்ன பொருள் இருக்குதோ அதை வந்து ஈர்க்கும் தன்மை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வசியத்தன்மை இந்த மல்லிகைப்பூக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் நிரந்தர கலசத்துலேயும் அப்படி தான். ஒரு சின்ன ஒரு மோதிரம் ஒன்று போட்டு வச்சுருப்பேன், வெள்ளி காயின் ஒன்று போட்டு வச்சுருப்பேன். அதோட வந்து சில்லற காசுகள் 5 ரூபா தான் இல்லை 1 ரூபா தான் அப்படி கிடையாதுங்க. எப்போல்லாம் எனக்கு காசு கிடைக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை வந்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு அதை வந்து எடுத்து இந்த கலசத்தில் போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நல்லா வாசமாக இருக்கிறங்க. பச்சை கற்பூரம், கிராம்பு போட்டு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் போட்டு வச்சுருப்பேன். அதையும் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. நமக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. எதுவுமே தெரியலன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, இப்படி எளிமையான, அதாவது எந்த தெய்வத்தை நம்ம வணங்குறோமோ அதுக்கு முன்னாடி ஓமும் அதுக்கு பின்னாடி போற்றியும் சேர்த்துக்கிட்டா அதுவே ஒரு மந்திரம் தாங்க. இந்த மந்திரம் சொல்லி கூட வழிபாடு செய்யலாம். பொதுவாக அக்ஷய திருதியை நாளில் தங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவாங்க. அதே போல் அரிசி, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது போன்ற மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருட்களையும் வாங்குவாங்க. வசதி படைச்சவங்க சொந்தமாக வீடு வாங்குவாங்க, நிலம், வண்டி வாகனம், தங்கம், வெள்ளி இதில் ஏதாவது ஒன்றையாவது வாங்குவாங்க. அப்படி அன்றைய நாளில் நாம் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் நம்மிடம் பல மடங்காக பெருகும். அதனால் யாரும் அந்த நாளில் கடன் வாங்கக்கூடாது அப்படின்றதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணுங்க. இப்போ வந்து கிரெடிட் கார்டு வந்துச்சு. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக கிரெடிட் கார்டு அப்படின்றது ஒன்று இருக்குங்க. தயவு செஞ்சு அக்ஷய திருதியை நாளில் மட்டுமாவது கிரெடிட் கார்டு பயன்படுத்தி நகையை வாங்காதீங்க. அதுவும் கடன் வாங்குற மாதிரி தாங்க. அதுக்கு தமிழ் பேரே கடன் அட்டை தான். மற்றவங்கக்கிட்ட கடன் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம அந்த கார்டை வச்சு தேய்ச்சிட்டு அடுத்த மாதம் கட்டுறது, அதுக்கு அடுத்த மாதம் கட்டுறது, இது கடனில் தானே வரும். எனக்கு ஒரு சிலர் சொன்ன விஷயம் என்னென்னா, மளிகை சாமானியே குறிப்பாக நீங்கள் உப்பு வாங்குறீங்க, பருப்பு வாங்குறீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் வாங்கும்போது கிரெடிட் கார்டு பயன்படுத்தாதீங்க, கையில் காசு கொடுத்து வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த கிரெடிட் கார்டு இல்லாமல் வாழ்க்கையே ஓடாது அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது. வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். ஒரு மளிகை சாமான் அரிசி பருப்பு வாங்குறதுக்கும் இல்லை நகை வாங்க, எப்போவுமே அக்ஷய திருதியன்னு மட்டும் கிடையாதுங்க, எப்போவுமே வந்து கடன் வாங்கி தங்க நகை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கூடுமான வரைக்கும் கிரெடிட் கார்டு பயன்படுத்துகிறத தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. கூவி கூவி விற்பாங்க. எங்கெங்கெல்லாம் நம்ம அதிகமாக புழங்குவோமோ கரெக்டாக வந்து நம்ம மளிகை சாமான் கடையில் பில் போடும்போது அங்கே நிற்பாங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்காண்ட நிற்பாங்க. நீங்கள் வாங்கிக்கோங்க மேடம், உங்களுக்கு இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நீங்கள் இவ்வளோ மளிகை சாமான் வாங்குறீங்க, உங்களுக்கு இவ்வளோ பாயிண்ட் வரும், உங்களுக்கு வந்து 10% பாயிண்ட் வரும், 50% வரும், இப்படி நல்லா நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி வாங்க வச்சுருவாங்க. நாமளும் ஆசைப்பட்டு வாங்கிடுவோம், இதில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு. ஆனால் கிரெடிட் கார்டு பயன்படுத்துறதுல நல்ல விஷயங்களும் இருக்குங்க. அதை நம்ம எப்படி முறையாக பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சு பயன்படுத்தணும் அப்படின்னா அதில் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம ஆசைப்பட்டு சரி அடுத்த மாதம் கட்டிக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளால் வட்டிக்கு வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை வந்துடுங்க. சமீபத்தில் ஒரு ஆட்டோக்காரர் கூட பாருங்கள், கிரெடிட் கார்டு வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போட்டுட்டு அதை கட்ட முடியாமல் அவங்க அசிங்க அசிங்கமாக பேசி அவர் சூசைடே பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறம் அவர் ஃபீல் பண்ணி கடைசியாக ஒரு வீடியோ வேறு போட்டிருக்கிறார். தயவு செஞ்சு யாரும் வந்து கிரெடிட் கார்டு பயன்படுத்தாதீங்க, என் நிலமை தான் உங்களுக்கும் வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் ஒரு மெசேஜாக அமைச்சிருக்கிறார். அதை பார்த்துலேருந்தே மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. கிரெடிட் கார்டை பார்த்தாலே பயம் வந்துடுதுங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து இதை முறையாக பயன்படுத்தி இதில் வந்து நல்ல பெனிஃபிட் அடையிறாங்க. சொல்கிற மாதிரி அதில் அந்த பாயிண்ட் வர்றது, நமக்கு 10% டிஸ்கவுண்ட் வருது, 20% டிஸ்கவுண்ட்டு, இது எல்லாமே இருக்குது. ஆனால் அதை முறையாக பயன்படுத்துகிறவங்களுக்கு மட்டும்தான். மற்றபடி நம்ம நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்களுக்கு அந்த கடன் அட்டை வந்து அந்தளவுக்கு பயனளிக்காது அப்படின்னு தான் சொல்கிறேன். டாபிக் வேறு இடத்துல போதுங்க. ஸோ வந்து கிரெடிட் கார்டு பயன்படுத்தி நகை வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. இது ஒரு ரெக்வஸ்ட்டாக தாங்க உங்களுக்கு சொல்கிறேன், ஆர்டர்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நல்லபடியாக இன்றைக்கி நிறைவு செஞ்சுட்டேங்க. மன திருப்தியாக இருந்தது எனக்கு. எனக்கு வந்து வேறு எந்த இடத்துலையுமே இந்த ஒரு திருப்தி கிடைக்காதுங்க. அதாவது நான் காலையில் எந்திரிச்சதும் பார்க்குறது இவங்கள தான், கடைசியில் தூங்கும்போது பார்க்குறதையும் இவங்கள தான். ஒரு ஷார்ட்ஸ் கூட இப்போ ட்ரெண்டிங் ஆச்சு. அதே மாதிரி தாங்க எனக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும், எனக்கு கோபம் இருந்தாலும் சந்தோஷம் இருந்தாலும் ஆத்திரம் இருந்தாலும் அதை கொட்டுற இடம் அப்படின்னு பார்த்தா இந்த பூஜை அறை மட்டும்தாங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனுஷங்க கிட்ட நம்ம சொல்கிறனால நம்மக்கிட்ட வந்து அவங்க கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கதை கேட்குற மாதிரி கேட்டுட்டு பின்னாடி போய் நம்மளை பற்றி நையாண்டித்தனம் பேசுவாங்க, ஏளனமாக பார்ப்பாங்க. ஆனால் கடவுள்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவர் யார்கிட்டையும் போயிட்டு கேவலப்படுத்த மாட்டார். ஸோ இது என்னுடைய இது மட்டும்தாங்க. எனக்கு என்ன தோணுதோ அழணுன்னா கூட பூஜை அறையில் உட்காந்து அழுதுட்டு வந்துடுவாங்க. அது என்னுடைய மென்டாலிட்டி. ஓகேங்க. இன்றைக்கி நீங்கள்லாம் எப்படி அக்ஷய திருதியை கொண்டாடினீங்க, நீங்கள் என்னெல்லாம் வாங்கினீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப சந்தோஷமான நாளாக இருந்தது இன்றைக்கி. இன்றைக்கி நாள் தொடங்கினதும் நல்லா ஒரு பாசிட்டிவான நாளாக தாங்க தொடங்கிச்சு. ஒரு சில நாள் எழுந்திரிக்கும் போதே நமக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இன்றைக்கி நல்லா ஒரு நாளாக அமைஞ்சது. பல்லியை வந்து அக்ஷய திருதியை அன்றைக்கி யாராலுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. பல்லியும் பார்த்தேங்க. அந்த பல்லியை பார்க்கும்போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணுமாங்க. ஓம் ஸ்ரீம் கனகதாரா மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அந்த பல்லியை பார்க்கும்போது நம்மளுடைய தரித்திரமெல்லாம் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் வரும்னு சொன்னாங்க. பல்லியும் பார்த்தாச்சு, பூஜையும் நல்லபடியாக பண்ணியாச்சு. முழு திருப்தியான நாளாக இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.